அது ஒரு அழகிய அடர்ந்த காடு மரங்களை காற்று நட்புடன் தழுவிக் கொண்டிருந்த காலை வேளை சூரியன் தன் செங்கதிர்களை விரித்து இருளை கொண்டிருந்தான் அந்த காட்டில் அந்த வேளையில் குரங்குகள் பல கூட்டமாக இருந்தன அவற்றில் சுட்டித்தனம் செய்யும் ஒரு குட்டி குரங்கும் உண்டு ஒரு நாள் அந்த குட்டி குரங்கு தரையில் ஊர்ந்து சென்று கொண்டிருந்த பாம்பு ஒன்றை கண்டது நெளிந்து வளைந்து சென்ற அந்த பாம்பை கண்டதும் அதற்கு குதூகலமாக இருந்தது அது ஒரு பெரிய நச்சு பாம்பு குட்டி குரங்கானது மெதுவாக போய் அந்த பாம்பை தன் கையில் பிடித்து விட்டது பிடிபட்ட பாம்பு குரங்கின் கையை இறுக்கமாக சுற்றி கொண்டது விஷப்பல்லை காட்டி சீறியது குட்டி குரங்குக்கு கொஞ்சம் பயம் வந்துவிட்டது இதை பார்த்து குரங்குகள் அனைத்தும் அங்கே கூடிவிட்டன ஆனால் எந்த குரங்கும் குட்டிக்கு உதவ முன்வரவில்லை ஐயோ இது பயங்கரமான விஷமுள்ள பாம்பு இது கடித்தால் உடனே மரணம் தான் என்றது ஒரு குரங்கு மற்றொன்றோ அவன் தனது பிடியை விட்டதுமே பாம்பு அவனை கடித்துவிடும் பாம்பிடமிருந்து அவன் தப்பிக்கவே முடியாது என்றது இப்படியே ஒவ்வொரு குரங்கும் குட்டியின் பீதியை அதிகரித்துவிட்டு அங்கிருந்து அகன்று போய்விட்டன தன்னுடைய கூட்டமே தன்னை கைவிட்டதால் விரக்தியின் உச்சத்தில் இருந்தது குட்டி குரங்கு எந்த நேரமும் கடிக்க தயாராக சீறிக்கொண்டிருக்கும் பாம்பை பார்த்து பயந்தபடி தன் பிடியை விட்டுவிடாமல் இறுக்கமாக பிடித்து கொண்டது மரண பயம் அந்த குரங்கை வாட்டி வதைத்தது இந்த பாம்பை கையால் பிடித்து விட்டேனே என்று பெரிய குரல் எழுப்பி புலம்பியது கொண்டே இருந்தது உணவும் நீரும் இல்லாமல் உடல் சோர்ந்து போய்விட்டது கிட்டத்தட்ட மயக்க நிலைக்கு சென்று கொண்டிருந்தது அந்த குரங்கு கண்கள் இருளத் தொடங்கின அந்த நேரம் பார்த்து ஒரு ஞானி அந்த வழியாக வந்தார் சொந்தங்களில் கைவிட்ட நிலையில் இந்த துறவி நம்மை காப்பாற்றுவார் என்று அந்த குட்டி குரங்கு நினைத்தது அதற்கு கொஞ்சம் நம்பிக்கையும் வந்தது குட்டியின் அருகில் வந்த துறவி எவ்வளவு நேரம்தான் அந்த பாம்பை கையில் பிடித்து கொண்டே கஷ்டப்பட போகிறாய் அதை கீழே போடு என்றார் குரங்கோ ஐயோ சுவாமி நான் பாம்பை விட்டுவிட்டால் அது என்னை கொன்றுவிடுமே என்றது அதற்கு துறவி பாம்பு செத்து ரொம்ப நேரமாகிவிட்டது அதை கீழே வீசி என்றார் அவரது வார்த்தையை கேட்ட குரங்கு பயத்துடனேயே பிடியை தளர்த்தி பாம்பை கீழே போட்டது ஆம் துறவி சொன்னது உண்மைதான் குரங்கின் இறுகிய பிடியில் நெடுநேரம் இருந்த அந்த பாம்பு இறந்து போயிருந்தது அதை பார்த்த பிறகுதான் அந்த குரங்கு குட்டிக்கு உயிர் வந்தது பின்னர் அந்த குரங்கு துறவியை நன்றியுடன் பார்த்தது அவர் இனிமேல் இது போன்ற முட்டாள்தனம் பண்ணாதே என்றபடி தன் வழியே நடந்து போனார் நம்மில் பலரும் இப்படித்தான் மனக்கவலை என்ற செத்த பாம்பை கையில் பிடித்து வைத்துக்கொண்டு கொண்டு விட முடியாமல் கதறிக் கொண்டிருக்கிறோம் உண்மையை சொல்ல வேண்டும் எனில் புதைக்கப்படவில்லை படுகிறோம் என்று உணர்ந்த விதை இருளுக்கு அஞ்சாது ஒரு விதை கூட தன்னுள் ஒரு பெரிய மரம் ஒளிந்து கொண்டிருக்கிறது என்பதை உணர்ந்து அதனை வெளிக்கொண்டு வர மண்ணில் பல காலம் தவமிருக்கிறது எனில் நாம் மட்டும் ஏன் கவலை கொண்டு எதிர்காலத்தை பார்க்க வேண்டும் எனவே கவலையை விட்டொழியுங்கள் மகிழ்ச்சி தானாகவே வந்து சேரும்